அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்று வெளியூர் பயணம் காரணமாக வெளிப்புறத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை மேற்கொள்வதாலும் எனது உடல்நல கோளாறு காரணமாக ஏற்பட்டுள்ள குரல் பாதிப்புகளையும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு, உடல்நல கோளாறு காரணமாக சரியான முறையில் குரலை எழுப்பி பேச முடியவில்லை, அதற்காக மன்னித்துக் கொள்ள வேண்டும். இன்று உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் காசாவில் தொடர்ச்சியாக மிகப்பெரிய கொடூரங்களை அரங்கேற்றி வரும் இஸ்ரேல் தற்போது ஏற்கனவே உலக நாடுகளும் உலக சுகாதார அமைப்பும் ஏனையவர்களும் கூறியதைப் போல மிகவும் துரதிருஷ்டவசமான செய்தி ஒன்று இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. கவுதிப்படை மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். கவுதிகளின் தாக்குதல் குறித்து இஸ்ரேலை அச்சப்படுத்தும் வகையில் ஒரு மிக முக்கியமான செய்தி இஸ்ரேலுக்குள்ளே இருந்தேயே தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவின் உடைய நடவடிக்கைகள் இந்த பேச்சுவார்த்தையை முற்றாக முடிவுக்கு கொண்டு வந்து விடும் என்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையை தற்போது ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஏற்கனவே குண்டு தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள், நேரடி பீரங்கி தாக்குதல் என அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து வரக்கூடிய இஸ்ரேல் தற்போது பட்டினியை ஒரு ஆயுதமாக கொண்டு அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன குழந்தைகளை கொலை செய்து வருவதாக தொடர்ச்சியாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். ஏற்கனவே அறுபது நாட்கள் இஸ்ரேலின் முற்றுகை காரணமாக பாலஸ்தீன பகுதிகளுக்குள் எந்த ஒரு இடத்திலும் உணவு மருந்து ஏதும் செல்லாத காரணத்தினால் அங்கு மிகப்பெரிய ஊட்டச்சத்து குறைபாடு, பட்டினி குறைபாடு, பசியால் அங்கே இருக்கக்கூடியவர்கள் உயிரிழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே இஸ்ரேல் உடனடியாக காசாவுக்குள் உணவையும் மருந்தையும் சுகாதார பொருட்களையும் குழந்தைகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் கூட அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பலரிடமிருந்து எழுந்திருந்தது. ஆனால் இந்த கோரிக்கைகளை எல்லாம் புறந்தள்ளிய இஸ்ரேல் தொடூரமாக தன்னுடைய தாக்குதல்களையும் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் உடைய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்தார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இன்று உலக உணவு ஸ்தாபனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த ஒரே வாரத்தில் மட்டும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் காசாவில் ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற துயரம் மிகுந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இருக்கக்கூடிய ஏனைய தகவல்களின் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் ஐம்பத்தி ஏழு பேர் உதவிகள் மூடப்பட்டிருப்பதால் பால்மா மற்றும் ஊட்டச்சத்து மருந்துகளின் நுழைவு இஸ்ரேலில் தடுக்கப்பட்டமையால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் பலர் எந்தவிதமான ஒரு ஊட்டச்சத்தும் இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
துப்பாக்கி சன்னங்களினால் குண்டடிப்பட்டிருப்பவர்கள் கூட சில நிமிடங்களில் இறந்து போய்விடுவார்கள். ஆனால் உணவில்லாமல் பட்டினியோடு இருந்து ஒருவர் உயிரை விடுவது என்பது மிகப்பெரிய ஒரு கொடூரமான விடயம். இந்த கொடூரத்தை அரங்கேற்றும் இஸ்ரேலுக்கு என்ன தண்டனை என்பது உலக நாடுகள் இன்னமும் மௌனிகளாக இருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக மரணங்கள் காசாவில் நிகழப்போகின்றது என ஐநா தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த சூழ்நிலையில் தற்போது மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரே வாரத்தில் ஐம்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிகளவான குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன கைதிகள் சங்கம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு பாலஸ்தீன பத்திரிகையாளர்களை காவலில் வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் எந்த விதமான ஒரு விசாரணைகளுமின்றி எந்த விதமான வழக்கு தாக்கலும் செய்யப்படாமல் அவர்கள் தடுப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. மனித உரிமைகள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலக பத்திரிகை சுதந்திர சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அக்டோபர் ஏழு முதல் இருநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன பத்திரிகையாளர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருக்கின்றார்கள். நூற்றி எண்பது பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இதில் ஐம்பது பேர் வரை தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் அதிகளவானவர்களை இஸ்ரேல் இவர்கள் என்ன குற்றத்தை செய்தார்கள் என்று எந்த விதமான காரணத்தையும் கூறாமல் எந்த விதமான வழக்கு தாக்கலையும் செய்யாமல் சிறை கொட்டடிக்குள் வைத்து துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் எப்போதுமே தங்களுடைய அடாவடித்தனங்களை, அட்டூழியங்களை, அநியாயங்களை எடுத்துரைக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மீதும் சமூக வலைத்தளங்கள் மீதும் பத்திரிகையாளர்கள் மீதும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக எந்த விதமான ஒரு விசாரணைகளுமின்றி அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மூன்று நாட்களில் நான்காவது முறையாக இஸ்ரேல் சிரியா மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு, அதாவது நேற்று முன்தினம் டமாஸ்கஸின் புதிய சிரிய ஜனாதிபதியினுடைய ஜனாதிபதி மாளிகைக்கு அருகே ஒரு விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. அதை அடுத்து இதற்கு சிரிய அரசு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருந்தார்கள். குறிப்பாக ட்ரூஸ் சமூகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து தாங்கள் இந்த தாக்குதலை நடத்துவதாக இஸ்ரேல் அறிவித்தாலும் இந்த ட்ரூஸ் சமூகத்தின் மீதான தாக்குதல்கள் நடைபெறுவதற்கு முன்பாகவே இவர்கள் சிரியாவுக்குள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்வையிட்டிருக்கின்றோம். இந்த நிலையில் தொடர்ச்சியாக சிரியாவுக்குள் தற்போது கொடூரமான வான்வெளி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் நான்கு சிவிலியன்கள், சிரிய குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்லாமிய தீர்க்கதரிசி முகமதுவை அவமதிக்கும் ஒரு வீடியோ பதிவை சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரூஸ் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் பதிவிட்ட காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடிய சிரிய போராளிகளுக்கும் ட்ரூஸ் சமூக உறுப்பினர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்ட சூழ்நிலையில் இதன் தொடர்ச்சியாக சிரியாவுக்குள் தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து சிரியாவுக்குள், லெபனானுக்குள், பல்வேறுபட்ட மத்திய கிழக்கின் பகுதிகளுக்குள் தாக்குதலை நடத்தினாலும் அவை அனைத்தினுடைய ஒற்றை நோக்கம் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகளை அடக்கி ஒடுக்குவதனூடாக அல்லது தன்னுடைய இராணுவ பலத்தின் ஊடாக அவர்களை அச்சுறுத்தி அச்சப்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஏனெனில் லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலையும் நடத்தாத காலப்பகுதியிலேயே இவர்கள் மிக பெரும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போலதான் சிரியாவுக்குள்ளும் தற்போது தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அல் ஜொலானி அரசாங்கம் சிரியாவுக்குள் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை தடுக்க முடியாதவர்கள், சிரியாவுக்குள் இஸ்ரேல் அத்துமீறி நடத்தும் விமான தாக்குதல் குறித்து எதிர்ப்பு தாக்குதலை நடத்த முடியாதவர்கள், இஸ்ரேலை எதிர்த்து சண்டையிடக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரானிலிருந்து லெபனானுக்கு செல்லக்கூடிய ஆயுதங்களை வெற்றிகரமாக தடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்கள் காசாவிலும் ஏனைய பிரதேசங்களிலும் இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலை எதிர்த்து போரிட்டார்கள். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதங்கள் செல்ல முடியாமல் சிரியா வழியான பாதை தடைப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளுக்கு ஒரு சிறிய பதிலடியை கூட கொடுக்க முடியாத ஜுலானி அரசாங்கம் லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு செல்லக்கூடிய வளங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக தடுத்திருக்கின்றார்கள் என்பதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சிரியாவை, லெபனானை, காசாவை, மத்திய கிழக்கு நாடுகளை தனித்தனியே பிரித்தாள்வதனூடாக அல்லது அவர்களுக்கிடையே ஏற்பட்டுள்ள ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி இஸ்ரேல் தன்னுடைய காய்களை கச்சிதமாக அங்கே நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. சிரியா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதர் வலியுறுத்தியிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் சிரியாவுக்கான சிறப்பு தூதர் கீர் பெடர்சன் இஸ்ரேலை சர்வதேச சட்டம் மற்றும் சிரியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் சுதந்திரத்தை மதிக்க வேண்டும். சர்வதேச சட்டங்களுக்கு மாறாக டமாஸ்கஸ் மற்றும் பிற நகரங்களில் இவர்கள் நடத்தும் தாக்குதல்கள் சிரியாவினுடைய இறையாண்மையை முழுக்க முழுக்க ஒரு மீறும் செயற்பாடு என்ற ஒரு விடயத்தையும் அவர் முக்கியமாக தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இத்தனை மக்களை படுகொலை செய்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் குழந்தைகளை ஆயிரக்கணக்கில் கொன்றொழிக்கும் போது சர்வதேச மனிதாபிமான சட்டங்களையும் யுத்த நெறிமுறைகளையும் பின்பற்றாதவர்கள் சிரியாவில் நடத்தப்படும் தாக்குதலில் பின்பற்றுவார்கள் என்பது நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது. இருந்தபோதிலும் சிரியாவுக்குள்ளும் தற்போது தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கே மிக முக்கியமான சிக்கலாக மாறியிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலில் ஏற்பட்ட காட்டுத்தீ ஜெருசலேமை கடந்து வேறு பல பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில இடங்களில் தீ கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டதாக குறிப்பிட்டாலும் கூட பல நகரங்கள், கிராமங்கள் தீயில் சிக்கி எரிந்து கொண்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்று இந்த காணொலியை நாங்கள் பேசக்கூடிய இந்த நேரம் வரை பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஏக்கர் நிலம் எரிந்து கொண்டிருக்கின்றது, காடுகள் இஸ்ரேலில் எரிந்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது.
எனவே இந்த காட்டுத்தீ அவ்வளவு இலகுவில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான தீயாக எரிந்து கொண்டிருக்கின்றது. பல நாடுகளில் இருந்து இத்தாலியாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருந்தலாம், பல உதவி விமானங்கள், உதவி பணியாளர்கள் சென்று நூற்றுக்கும் மேற்பட்ட குழுக்கள் களத்தில் இறங்கி வேலை செய்தாலும் கூட பல பகுதிகளில் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான் தற்போதுள்ள நிதர்சனமாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரை அவர்கள் எப்போதுமே தங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை எப்போதுமே வெளிப்படையாக தெரிவிப்பதில்லை. கடந்த இரண்டு வருடங்களாக, ஒன்றரை வருடங்கள் கடந்து ஹமாசுடன் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு டேங்கி வெடித்து சிதறினாலே அந்த டேங்கியில் குறைந்தபட்சம் நான்கு அல்லது ஐந்து இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள். ஆனால் எத்தனையோ டேங்கிகள் வெடித்து சிதறுகின்றன, கவச வாகனங்கள் வெடித்து சிதறி இருக்கின்றன. ஹமாஸ் அந்த வீடியோ பதிவுகளையே நேரடியாக வெளியிடுகின்றார்கள். ஆனால் தங்களுடைய தரப்பிலிருந்து ஒருவர் கூட கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் எப்போதும் குறிப்பிடுவதில்லை. அதை போல இந்த தீ விபத்தினாலும் மிகப்பெரிய அளவிலான சேதம், பொருளாதார சேதம், பொருட்கள் இழப்பு, உயிர் சேதங்கள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றன என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் இந்த சேதங்கள் குறித்தோ இந்த இழப்புகள் குறித்தோ இந்த செய்திகளையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த மோடின் வனப்பகுதி, ஜெருசலேம் டெல் அவிவை இணைக்கக்கூடிய சாலையின் பின்புறமாக வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு வனப்பகுதி மோடின் வனப்பகுதியில் தற்போது மிகப்பெரிய அளவிலான தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஆறு கிராம மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்படுகின்றார்கள் என்பதை இஸ்ரேலின் தீயணைப்பு படை பிரிவு மீட்பு பணிகள் செய்யக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஜெருசலேம் கில்ஸ் பகுதியிலும் மிகப்பெரிய தீ பற்றி எரிந்து கொண்டிருப்பதால் அந்த இடத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் அவசரமாக அந்த பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஜெருசலேமில் தீ எரிந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம், ஜெருசலேமில் பாலஸ்தீனர்களுடைய நிலத்தை இவர்கள் அடாத்தாக பிடித்து பாலஸ்தீனர்களை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றி எந்த இடங்களையெல்லாம் இஸ்ரேல் கைப்பற்றி இருந்தார்களோ, எந்த இடங்களிலெல்லாம் பாலஸ்தீன நிலங்களை அடித்து பறித்து அதில் ஜூத குடியேற்றங்களை அமைத்திருந்தார்களோ அந்த ஜூத குடியேற்றங்கள் எல்லாம் இன்று மிகப்பெரிய அளவில் பற்றி எறிந்து கொண்டிருக்கின்றன. யூத குடியேற்றவாசிகளினுடைய தாக்குதல் காரணமாக சுற்றேலில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் தங்களுடைய இடங்களை விட்டு தப்பிச் சென்றார்களோ, இன்று அதே குடியேற்றங்களை அமைத்த ஜூதர்கள் காட்டு தீயினால் பெரு நெருப்பு வளையம் இவர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இவர்கள் தப்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. அன்று பாலஸ்தீனர்களை அவர்களுடைய நிலங்களில் இருந்து யூத குடியேற்றங்களை அமைத்து விரட்டி அடித்தவர்கள் இன்று இயற்கையின் உடைய பிடியில் சிக்கி, இயற்கையின் தீ பிளம்பு வளையத்துக்குள் சிக்கி அந்த குடியேற்றங்களை விட்டு இவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய விடயமாக தற்போது மாறியிருக்கின்றது. பல யூத குடியேற்றங்கள் எரிந்து சாம்பலாக இருக்கின்றது என்ற செய்திகளை இஸ்ரேலிய பத்திரிகையாளர்களே தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏமன் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்திய பின்னர் ஒரே நாளில் நான்கு தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி ஹவுதிப்படை நடத்தியிருக்கின்றார்கள்.
பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கேப்பசோனிக் ஏவுகணைகள், பாலஸ்தீனம் டூ போன்ற ஏவுகணைகளை கொண்டு ஒரே நாளில் நான்கு தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை தாம் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இஸ்ரேலின் உடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை நிறுத்தி வைக்கக்கூடிய விமான ஓடுபாதையும் விமான தளத்தையும் தாங்கள் துல்லியமாக தாக்கியிருப்பதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். கவுதிப்படையினுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் சேதங்கள் ஏற்படுகின்றதோ இல்லையோ, அக்டோபர் ஏழின் பின்னர் குறிப்பாக காசாவில் பாலஸ்தீன படுகொலைக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஹவுதிகள் செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்களை தடுத்து தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் இதுவரை இஸ்ரேலுக்கு அந்த ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் முற்றாக முடங்கி போயிருக்கின்றது. இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக வந்த அமெரிக்கா தற்போது தங்களை காப்பாற்ற முடியாமல் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை வேறு பகுதிகளுக்கு நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் நிதர்சனம். இஸ்ரேலின் கப்பல்கள் செல்வதை ஹவுதிகள் தடுத்திருந்தார்கள். அந்த இஸ்ரேலிய கப்பல்கள் செல்வதற்கு பாதுகாப்பு வழங்க இருக்கின்றோம், நாங்கள் எங்களுடைய ஜீசஸ் ட்ரூமனை நிறுத்துகின்றோம், விமானம் தாங்கி கப்பலை நிறுத்துகின்றோம், எங்களுடைய விமானப்படை கடற்படை இந்த பிராந்தியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்கின்றது, நீங்கள் தங்குதடையின்றி செல்லலாம் என இஸ்ரேலுக்கு கூறிய அமெரிக்க இராணுவம் தற்பொழுது தங்களை பாதுகாக்க முடியாமல் கவுதிகளிடம் தடுமாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த கப்பல்கள் செங்கடலில் பல பிரதேசங்களுக்கு நகர்த்தப்பட்டு எந்த ஒரு இடத்திலும் பாதுகாப்பு இல்லாமல் கடலில் சுற்றி அலைந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். இந்த சூழ்நிலையில் ஹவுதிகள் நடத்திய தாக்குதல் நேரடியாக இஸ்ரேலுக்குள் தாக்கங்களை பெரிய அளவில் ஏற்படுத்தாவிட்டாலும் கூட அவர்கள் இந்த செங்கடல் துறைமுகத்தை மூடிய காரணத்தினால் இஸ்ரேலினுடைய இறக்குமதி ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் குறித்து உலக கடல்சார் வர்த்தகங்களை கண்காணிக்கக்கூடிய உலக கடல்சார் வர்த்தக அமையம் பிரிட்டனை தளமாக கொண்ட இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை கவுதிப்படையினுடைய தாக்குதல் காரணமாக பத்து லட்சம் கோடிகள், இந்திய மதிப்பில் ஏறக்குறைய பத்து லட்சம் கோடி ரூபாய் இழப்பு மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடருமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை இவர்கள் சந்திக்க நேரிடும் என்று கூறுகின்றார்கள். ஏற்கனவே யுத்தத்தில் மிகப்பெரிய அளவிலான செலவு ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய உல்லாச பயணத்துறை இணைய தொழில்துறைகள் முடங்கி இருக்கின்றன. கவுதிகளின் தாக்குதல் காரணமாக பல பில்லியன், நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்கள் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் செய்ய முடியாமல் முடக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா இவர்களை பிணையெடுக்க வந்தவர்கள் தங்களை பிணையெடுக்க முடியாமல் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் பத்து லட்சம் கோடிகள் இழக்கப்பட்டிருக்கின்றது. இனியும் இது தொடருமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலின் பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்கும் என்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வர்த்தக வணிக ஒன்றிய மையம் என்று சொல்ல இஸ்ரேலிய வர்த்தகர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சேம்பர் ஆஃப் கொமர்ஸ் இஸ்ரேலிய வர்த்தக ஒன்றியம் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த கடல்வழி வர்த்தகத்தின் காரணமாக பல இழப்புகள் ஏற்பட்டிருப்பது ஒட்டுமொத்த இஸ்ரேலின் மொத்த தேசிய உற்பத்தியிலும் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையே மீண்டும் பதற்றங்கள் அதிகரித்த சூழ்நிலையில் ஈரான் மீது அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டு தடைகளை விதித்துக் கொண்டு அச்சுறுத்தும் பாணியில் எங்களை பேச்சுவார்த்தை மேசைக்கு அழைக்க முடியும் என்று அமெரிக்கா கனவு காண வேண்டாம். ஈரான் மீதான தடைகளை நீக்காவிட்டால், ஈரான் மீதான அழுத்தங்களை நீக்காவிட்டால், ஈரான் மீதான அச்சுறுத்தல்களை நீக்காவிட்டால் நாங்கள் இனி ஒருபோதும் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்பதை அயதுல்லா அல் கமேனி நேரடியாக அறிவித்திருக்கின்றார். எனவே ஈரானை அச்சுறுத்தி அழுத்தம் கொடுத்து பொருளாதார தடைகளை விதித்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த அமெரிக்கா செய்யும் முயற்சிகள் ஒருபோதும் பலனளிக்கப் போவதில்லை என்று ஈரான் தெரிவித்திருப்பது ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவினுடைய எதேச்சதிகார போக்கினால் முறிவடைய செய்யப்பட்டு ஒரு நீண்ட நெடிய போர் ஈரான் அமெரிக்கா இடையே ஏற்படுத்தப்படுமா, இது மத்திய கிழக்கு முழுமைக்கும் பெரும் சிக்கலை ஏற்படுத்தி விடுமா என்பதுதான் பலருடைய கவலையாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இன்றைய வெளிப்புற படப்பிடிப்பில் ஏற்படும் இடையூறுகள் மற்றும் என்னுடைய உடல்நலக்குறைவு காரணமாக குரலில் ஏற்படும் தடங்கல்களையும் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.